Hi guys, welcome to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடி தாங்க போயிட்டுருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 29 கிலோமீட்டர்ஸில் இருக்குங்க. இது ரொம்ப ஹிஸ்டாரிக்கலான பிளேஸ். காரைக்கால்லேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தாங்க. கண்டிப்பாக அந்த ரூட்டில் போனீங்கன்னா இந்த இடத்துக்கு விசிட் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தாங்க என்ட்ரன்ஸோட ஆர்ச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க சர்ச் வந்து பார்த்தீங்கன்னா 1718 வந்து கட்டினதுங்க. அப்போ கிட்டத்தட்ட 300 வருஷம் பழமையான சர்ச்சுங்க. எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். தமிழ்நாட்டோட ஒன் ஆஃப் the oldest சர்ச்சுங்க இது. தமிழ்நாட்டுக்கே ரொம்ப பெருமையான விஷயங்க இது. நம்ம இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பிரிண்டிங் மிஷினை இன்ட்ரடியூஸ் பண்ணது இந்த இடத்துல தாங்க. பிரிண்டிங் மிஷினை இன்ட்ரடியூஸ் பண்ணது ஃபஸ்ட்டு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பைபிளை ஃபஸ்ட்டு பிரிண்ட் பண்ணி இங்கேருந்தாங்க எல்லோரும் ஸ்ப்ரெட் பண்ணாங்க. இன்றைக்கி பைபிள் எல்லோரும் தெரியறதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீகன் பால் தாங்க. இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரிண்டிங் மிஷின் இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்ம பைபிளை வந்து பிரிண்ட் பண்ணார். ஸோ அந்தளவுக்கு பெருமையான விஷயம் இங்கே நிறைய இருக்குங்க. அவருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயமா இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நினைவு சின்னம் சிலையெல்லாம் அமைக்கப்பட்டிருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இன்ஸ்டியூட் தாங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கப்பட்ட டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப புகழ்பெற்ற சிறப்பம்சங்கள் நிறைய இருக்குங்க. இந்த இடத்த தான் நம்ம வந்து ட்ராங்கியூபார்னு சொல்லுவாங்க, தரங்கம்பாடின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷூட்டிங் நடந்திருக்குங்க. தமிழ் படங்கள், மலையாள படங்கள் நிறைய நடந்திருக்கு. நம்ம பொக்கிஷம் படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய எடுத்திருப்பாங்க. ஜிப்சி படம், ஜீவா சார் படம், நிறைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப சூப்பராக பீஸ்ஃபுல்லான ஒரு இடம் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு விசிட் பண்ணுங்கள். ஈவினிங் கடற்கரையில் இருக்கிறனால கடல் வேறு ஈவினிங் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் போய் ரிலாக்ஸ்டாக என்ஜாய் பண்ணலாம். ஈவினிங் டைம்லாம் வந்தீங்கன்னா ஃபோர்ட்டுக்கு போகணுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபோர்ட்லாம் ஒரு ஈவினிங் டைமில் ஒரு 4 o'clock போல் விசிட் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா வெயில் அடிக்கும். ஈவினிங் ஒரு 5 o'clock போல் பீச்சுக்கு போனீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. நாங்கள் விசிட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா வீக் டேஸுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது இல்லாமல் வீக் டேஸ்லையும் இல்லாமல் நாங்கள் மதியம் ஒரு 1 மணி 2 மணி போல் போனாங்க லன்ச் டைம்லாம். அந்த டைமில் போனதுனால ரொம்பவே க்ரௌடு இல்லைங்க. இதுவே நீங்கள் ஈவினிங் விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த காம்பவுண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா பொக்கிஷம் படத்தில் ஹீரோயின்லாம் வந்து கிளைமேக்ஷனில் உட்காந்துருப்பாங்க, சாங்ஸ்லாம் மேக் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கேருந்து நம்ம வியூ பாயிண்ட் வந்து டேனிஷ் ஃபோர்ட்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு பர்சனலி ரொம்பவே இந்த இடம் பிடிச்சிருந்தது.
இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. இந்த கடற்கரையில் வந்து பார்த்திங்கன்னா ஓசோன் கண்டென்ட் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. வாங்க இப்போ கோட்டைக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம டேனிஷ் ஃபோர்ட்டுக்கு ரீச் ஆகிட்டாங்க. இந்த டேனிஷ் ஃபோர்ட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் வந்து ஒரு 5:45 வச்சும் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் இருக்குங்க. எவ்ரி ஃப்ரைடே வந்து ஹாலிடேங்க. இங்கே என்ட்ரி டிக்கெட்டாக வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா 5 ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. கேமரானா வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோலாம் எடுக்க 30 ருபீஸுங்க. வீடியோ எடுக்கணுன்னா 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. 1947 வச்சும் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் சுதந்திரத்துக்கு அப்புறம் தமிழ்நாடு கண்ட்ரோலில் தான் இருந்துச்சுங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்திய தொல்லியல் துறை தான் வந்து பார்த்திங்கன்னா இதை டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. நல்லாவே ரெனோவேஷன் ஒர்க் நிறைய பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது 400 வருஷ பழமையான கோட்டைங்க. மிகப்பெரிய சாம்ராஜ்யமே நடந்த கோட்டை இது. டேனிஷ் பீப்புளோட மிகப்பெரிய கோட்டை வந்து பார்த்திங்கன்னா டென்மார்க்கில் தாங்க இருக்குது. அவங்களோட மிகப்பெரிய இரண்டாவது கோட்டை வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கடல் வியூ பார்த்திங்கன்னா பால்கனிலேருந்து பார்க்குற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. நீங்கள் என்ன பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து செம்ம. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் இருந்துருக்குங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோட்டை பக்கத்தில் இருக்க காம்பவுண்ட் மட்டும்தான் இருக்குங்க. வாங்க மியூசியத்துக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே போனவுடனே இந்த கோட்டையை கட்ட காரணமான நம்ம தஞ்சை ஆண்ட மன்னர் ரகுநாத நாயக்கர் அவரோட ஃபோட்டோ தாங்க முன்னாடி இருக்கும். அங்கே நின்று நாங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா இது ஆஃபீஸாக இருந்ததுங்க. இப்போ வந்து இது மியூசியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்திய தொல்லியல் துறை நல்லாவே பாதுகாத்துட்டு வராங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடல் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டையோட மாடலுங்க. இப்போ நம்ம எந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்கோன்றதுலேருந்து எல்லாமே நம்ம இங்கே நம்மளால் இமேஜின் பண்ண முடியுங்க. இந்த மாடலை அவ்வளோ அழகாக தத்ரூபமாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க உருவாக்கியிருப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோட்டை கட்டும்போது வரைபடம் கட்டியிருந்தாங்க அப்படிங்கிற பிளான் எல்லாமே இதில் இருக்குங்க. என்னென்ன மாதிரியான அக்ரிமெண்ட்லாம் நம்ம ஸ்டேட்டோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டோட வந்து பார்த்திங்கன்னா அவங்க டைஅப் வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே டாக்குமெண்ட்ரியாக ஃபைல் பண்ணியிருப்பாங்க. பழங்கால பொருட்கள் எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குங்க. அவங்க யூஸ் பண்ண டூல்ஸு, வெப்பன்ஸு எல்லாமே இங்கே இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ரியிலேருந்து எல்லாமே இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓங் கிட்டிங்க. இவர் தான் வந்து படைத்தளபதியாக இருந்தாருங்க. இவரோட தலைமையில் தான் இந்த கோட்டையை வந்து கட்டி முடித்தாங்கங்க. இவர் தான் அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா படைத்தளபதியாக இருந்தாருங்க. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரகுநாத நாயக்கர், அப்போ தஞ்சை ஆண்ட மன்னருங்க. அவரோட வந்து டையப் வச்சுக்கிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி இந்த கோட்டையை கட்டி முடித்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் இந்த தரங்கம்பாடியில் இந்த துறைமுகத்தை சுற்றி இருக்க 8 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா வாடகைக்கு விட்டுருந்தாங்க. அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா டேனிஷ் கரன்சியில் வந்து பார்த்திங்கன்னா 4000க்கு வந்து பார்த்திங்கன்னா இதை வாடகைக்கு விட்டாங்கன்னா உங்களால் நம்ப முடியுதா? எல்லா டாக்குமெண்ட்ரியுமே இங்கே ஃபைல் பண்ணி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணி எல்லாமே ரீட் பண்ணுங்கள்.
அந்த தஞ்சையை ஆண்ட மன்னர் ரகுநாத நாயக்கரோட புகைப்படங்கள்லாம் இதில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்குங்க. ரொம்ப பொக்கிஷமாகவே இது கிளாஸ்க்குள்ளே வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. நம்ம கிளாஸுக்கு வெளியே இருந்தால் இந்த ஃபோட்டோலாம் எடுத்திருப்போம். ஒரு குதிரையில் மன்னர் உட்காந்துருக்க மாதிரி ஒரு பொசிஷன் உங்களுக்கு தெரியும் நல்லா பார்த்தீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மோக்கிங் பைப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுடுமண் புகைப்பிடிப்பான் டேனிஷ் பீப்புள் யூஸ் பண்ண ஸ்மோக்கிங் பைப்ஸ்லாம் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அவங்க யூஸ் பண்ண ஆர்னமெண்ட்டு, ஆபரணங்கள் அது எல்லாமே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. ஃபேன்சி ஐட்டம் இங்கே பாருங்கள், டேனிஷ் பீப்புளோட காயின் அதெல்லாம் ரொம்ப காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. சோழர் காலத்து காயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. இழுத்து பொறிக்கப்பட்ட சங்கு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் பழமையானது. டச்சுக்காரர்களோட காயின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் காட்சிப்படுத்தப்பட்டு வச்சுருக்காங்க. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்டாரிக்கல் பிளேட் பார்க்கணும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக இங்கே தரங்கம்பாடி வாங்க. சோழர்கள் ஆட்சி காலம் தான் வந்து பார்த்திங்கன்னா பொற்காலம்னு சொல்லுவாங்க. அந்த சோழர்களோட பொற்காசுகளை எனக்கு இங்கே பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பர்சனலி. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் அதெல்லாம் பார்க்குறேன். ஒரு ஜென்ரலுங்க, அந்த டேனிஷ் பீப்புளோட ஜென்ரல், அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க. அவங்க யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா பீரங்கி பாருங்கள், எவ்வளோ இதாக டென்மார்க் பீப்புள்ஸ் யூஸ் பண்ண பீரங்கி, அவங்க யூஸ் பண்ண வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திய கத்தி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அவங்க யூஸ் பண்ண வந்து பார்த்திங்கன்னா செப்பு தகடு அந்த மாதிரி விஷயங்கள், அரிய வகை சங்குகள்னு பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப அரிய வகைன்றாங்க. அந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ண வந்து ஜாரு, இது எல்லாமே காட்சிப்படுத்தப்பட்டிருக்காங்க. பீங்கான் உருவங்கள், பீங்கான் அப்போவே யூஸ் பண்ணியிருக்காங்க அவங்களாம். இங்கே பாருங்கள், கிளாஸ் கப்புலாம் அப்போவே யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த பீரியட்லேயே. செப்பு தட்டு, காப்பர் பிளேட்டுங்க அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் ஜாரு, அவங்க யூஸ் பண்ண ஒயின் குடிக்கவா இருக்கட்டும், இல்லை ஒரு காஃபி குடிக்க அந்த மாதிரி ஜார்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. 17, 18ஆம் நூற்றாண்டுங்க பார்த்துங்க, 17th century அவங்க யூஸ் பண்ண கத்திலாம் பாருங்கள், அதை இன்னமும் வச்சுருக்காங்க. அதான் பெரிய விஷயங்க. நம்ம ஒரு வீட்டில் வச்சுருந்தாவே எல்லாம் விட்டுறோம், இதை இன்னமும் அவங்க வச்சுருக்காங்க தொழில் துறையில். எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், கற்கால மனிதர்கள் அந்த கல்லால் வச்சுருந்த வெப்பன்ஸுங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நீங்கள் பீச்சில் இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இப்போ வந்து நம்ம டூரிஸ்ட் கைட்லாம் வந்து தங்கக்கூடிய ஹோட்டலாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து கலெக்டர் ஆஃபீஸாக இருந்தது. டேனிஷ் பீப்புள் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல்லாம் இப்போ சொன்னேன் இல்லையா, அவங்களோட ஆஃபீஸாக இது வந்து ரன் ஆகிட்டு இருந்தது. பாருங்கள், அந்த பீரியடில் கப்பல்லாம் எப்படி இருந்துச்சு, அப்போ இருந்த ஜென்ரல் யார், என்ன அக்ரிமெண்ட்டு, நாம் என்ன சொன்ன எல்லா டாக்குமெண்ட்ரியுமே இங்கே ஃபைல் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் நின்றுட்டுருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா திமிங்கல எலும்புங்க. திமிங்கலத்தோட வந்து பார்த்திங்கன்னா எலும்புலாம் அங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. ஃபஸ்ட்டு டைம் அங்கே தான் பார்க்குறேன் இந்த மாதிரி திமிங்கல எலும்பெல்லாம். பாருங்கள், வேல் போன், திமிங்கல முள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது பாருங்கள்.
நம்ம சோழர்கள் காலத்து சிலையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க. அந்த பீரியடில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா ட்ராங்கி பாரில் இருந்த கவர்னர்ஸ் நேம்லாம் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க இங்கே. எந்த பீரியடில் யார் இருந்தான்றதை நம்ம ரீட் பண்ணோன்னா தெரியும் அதில்.
ஏய் அப்படியே அப்படியே இல்லை, அங்கேயும் இல்லை.
இந்த கோட்டை வந்து பார்த்திங்கன்னா 1620இல் தான் வந்து பார்த்திங்கன்னா கட்டுனாங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த சர்ச்சு, நான் சொன்ன அந்த டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டு, இதெல்லாம் வந்து இதை சுற்றி வளர்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா இது 1620இல் கட்டுனாங்க. 1718இல் தான் வந்து பார்த்திங்கன்னா சர்ச்செலாம் இருக்காங்க. கிட்டத்தட்ட 100 வருஷம் இதை சுற்றி அவங்களோட வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடையிறதுக்கு எடுத்துக்கிட்டாங்க. இந்த கோட்டையில் ரொம்ப பிடிச்ச வியூ இந்த வியூங்க. இங்கேருந்து பார்த்தோம்னா கடலை அவ்வளோ அழகாக ரசிக்கலாங்க. அப்படி ஒரு ஆர்ச்சுக்குள்ளே உட்காந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் எல்லாருமே உட்காந்து உட்காந்து இங்கே யார் வந்தாலும் சரிங்க, இந்த இடத்துல உட்காந்து ஒரு ஃபோட்டோ கிளிப் எடுக்காமல் யாருமே போக மாட்டாங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு லொக்கேஷனுங்க இது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கேருந்து கடலை ரசிக்கிறது, காற்று வாங்குறது சூப்பராக இருக்கும். அப்படியே வெளியே வந்து பார்த்திங்கன்னா அழகான வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப வந்து வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ரொம்பவே ரிலேட்டடான ஒரு லொக்கேஷனாக இருக்கும். அங்கே வந்து நானும் என்னோடய குட்டி பாப்பா சஸ்மிதா எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக அங்கே ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தோம்.
சஸ்மிதா இங்க பாரு.
அதே போல் வெளியே வந்தீங்கன்னா அங்கே பாருங்கள், வெளியே அந்த காம்பவுண்ட் பாருங்கள், அங்கெல்லாம் இருந்திருக்கு பாருங்கள். அது வச்சு இருந்திருக்குங்க இதோட எல்லை சாம்ராஜ்யம். பட் இப்போ எல்லாம் நிறைய சிதலடைஞ்சிருச்சு. அதனால தான் இப்போ இந்த பில்டிங் மட்டும் ரினோவேஷனில் நிறைய காம்பவுண்ட் கட்டியிருக்காங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் சிதலடைஞ்சிருக்கிறதுக்காக அந்தளவுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா இதோட எல்லை வந்து இன்னும் கடலில் கொஞ்சம் தூரம் முன்னாடி இருந்திருக்குங்க. இந்த இடத்துல இருந்து கடலை ரசிக்கிறதுனா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்து நிற்காம போக மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பரான லொக்கேஷனுங்க. இங்கேருந்து நம்ம ஹைட்டில் இருந்து கடலை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு ட்ரோன் வியூ மாதிரி இருக்கும் நமக்கு லைவாக. கோட்டைக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க்கு மாதிரி இருக்குங்க. ரொம்பவே ப்ளஷண்ட்டாக இருக்கும், நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
சரி வா வா. போகலாம், அவ்வளோதான், போகலாம் போகலாம். பேக்.
வாங்க இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். ஏன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக மியூசியம், ஆஃபீஸ் இந்த மாதிரி தான் இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வீரர்கள் தங்கும் அறையாக வந்து மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கக்கூடிய ஸ்டோரேஜ் கிடங்கா, குடோன் மாதிரி நம்ம நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. வீரர்களுக்கு நிறைய பனிஷ்மெண்ட்டும் இங்கே தான் நிறைய கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா ரூம்ஸ் எல்லாமே இங்கே வந்து பாதுகாத்துருக்காங்க. நடுப்பற வந்து பார்த்திங்கன்னா அந்த கோட்டையோட நடுப்புற தான் அந்த கேணி இருக்குங்க. இந்த கேணி என்ன பர்பஸ் என்னன்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா சுற்றி கடல், இங்கே தண்ணி எப்படி இருக்கும், குடிநீருக்கு யூஸ் பண்ண முடியுமா என்னென்னு தெரியலங்க. யாரும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா கன்சிஸ்டடாக இருக்குது பாருங்கள் இந்த ரூம்ஸ் எல்லாமே. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பனிஷ் பண்ணக்கூடிய இடமா தான் இது இருக்குது. உள்ளேயே நம்மளால் போக முடியாதுங்க. உள்ளே போனீங்கன்னாவே வந்து பார்த்திங்கன்னா மூச்சு திணறல் ஏற்படும், அந்தளவுக்கு இருந்ததுங்க. இது ஒரு குடோனாகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. டேனிஷ் பீப்புள் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வீரர்கள் பனிஷ் பண்ணக்கூடிய இடமா தான் இருந்திருக்குங்க. இங்கே வந்து ஸ்டெப்ஸ்லாம் இருக்குங்க. மேலே ஏறி போனோன்னா தூக்கு தண்டனைலாம் கொடுக்கக்கூடிய இடங்கள்லாம் நிறைய இருந்துச்சுங்க. இந்த அறைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் காலத்தில் தான் ஸ்டோரேஜாக யூஸ் பண்ணாங்கங்க. அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக இது வந்து பனிஷ் பண்ணக்கூடிய இடமா தான் யூஸ் பண்ணியிருக்காங்க டேனிஷ் பீப்புள் காலத்தில். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பிரிட்டிஷ் காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒயின் அறை இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ்லாம் வச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சமையல் பொருட்கள் அறை இது எல்லாமே பிரிட்டிஷ் காலத்தில் யூஸ் பண்ணாதுங்க. டேனிஷ் பீப்புள் காலத்தில் இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பனிஷ் பண்ணக்கூடிய இடமா தான் இருந்திருக்குங்க. ஜெயிலாக தான், வீரர்கள் தங்கும் அறை. பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். வீரர்கள் தங்கும் அறை ரொம்ப கன்சிஸ்டடாக இருக்குங்க. இதில் என்ன ஹைலைட்னாங்க, இது உள்ளே நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த கடல் அலை சத்தம் எதுவுமே கேட்காதுங்க. அப்படி இருக்குங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சப்வே மாதிரி இருக்குங்க. மெட்ரோ, நம்ம மெட்ரோ ரயில் வேலை நடக்குமே அந்த மாதிரி இருக்குங்க. இது உள்ளே எப்படி இருக்கிறதுனே எனக்கு தெரிலங்க. ஏன்னா இது கண்டிப்பாக வந்து ரொம்ப கஷ்டமான வீரர்களுக்கு தான் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம், பாரு, நின்று நின்னுடே.
ஒரு நிமிஷம் பாப்பா வந்து நான் பார்த்துறேன். பாருங்கள் எவ்வளோ ரினோவேஷன் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குடோன்லேயும் வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள் சிமெண்ட்டு மூட்டைலாம் எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா அடுக்கி வச்சுருக்காங்கன்னு. இன்னும் நிறைய ரினோவேஷன் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கோட்டை வந்து முதலில் மீன்பிடி துறைமுகமாக தான் ரன் ஆகிட்டு இருந்திருக்கு. அப்புறம் காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா விவசாய பொருட்களும் ஏற்றுமதி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. தஞ்சை மண்ணில் விளைஞ்ச அப்போதைக்கு விளைந்த வந்து பருத்தி, மிளகு இந்த மாதிரியான பொருட்கள், விவசாய பொருட்களும் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதுங்க. டேனிஷ் பீரியட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பனிஷ் பண்ணக்கூடிய இது அறையாக தான் இருந்திருக்கு. இது உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா சைட்லலாம் வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா கால்வாய் மாதிரி இருந்திருக்கு, கழிவறையெல்லாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த பனிஷ்மெண்ட் ரொம்ப கொடூரமான பனிஷ்மெண்ட் பண்ணவங்களாம் அதில் தான் இருக்க மாதிரி இருந்திருக்கு. அப்படி முடியாதவங்க அது உள்ளேயே பார்த்திங்கன்னா உள்ளே சுரங்கம் மாதிரி இருக்குங்க. அது உள்ளே போய் அவங்க வந்து பார்த்திங்கன்னா உயிரை மாய்த்து கொள்கிற மாதிரி இருந்தது.
அங்கே ஸ்டெப்ஸ்லாம் இருக்குங்க, அதை என்னால் எடுக்க முடியல. அந்த ஸ்டெப்ஸில் ஏறி மேலே போய் தான் தூக்கு தண்டனை கொடுப்பாங்க. அது நேராக வந்து கடலுக்கடியில் சுரங்கம் இருக்குங்க. அது வழியாக அவங்க பாடி வந்து டிஸ்போஸ் ஆயிரும். இந்த சிறை கைதிகளும் வந்து பார்த்திங்கன்னா தாங்க முடியாமல் இந்த சுரங்கத்து வழியாக உயிரை மாய்த்து கொள்கிறாங்க. இந்த ரூம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்மளால் எந்திரிச்சு கூட நிற்க முடியாதுங்க. இப்போ ஃபஸ்ட்டு இடத்துல எந்திரிச்சு நிற்கலாங்க. அதுக்குள்ளே போனீங்கன்னா படுத்திருக்க தான் உட்காந்துருக்க தான் முடியுங்க. அதுக்கு அடுத்த ரூம்லாம் போனீங்கன்னா படுத்திருக்க மட்டும்தான் முடியுங்க. அந்த மாதிரி அடுத்தடுத்த லேயரில் இருக்குங்க ரூம்லாம். ரொம்ப கஷ்டங்க அது உள்ளே இருக்கிறதுலாம். நம்மளால் வந்து ஒரு 10 நிமிஷம் கூட ஹோல்டு பண்ண முடியாது. அவ்வளோ ரொம்ப கன்சிஸ்டடான பிளேஸுங்க அது. அந்த உள்ளே இருக்க ரூம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 4 காலை மடக்கிக்கிட்டு படுத்திருக்க தாங்க முடியும். அந்த மாதிரி கொடூரமான இடங்க. இந்த டேனிஷ் கோட்டையோட வரலாறு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திப்போம். Until then, bye bye from Shiva. Tata, bye bye, take care.